வணக்கம். முள்ளங்கி சாறு. முள்ளங்கியில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான பல சத்துக்கள் உள்ளன. முள்ளங்கியில் கனிமச் சத்துக்கள், வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பைட்டோ நியூட்ரிஷியன்ஸ் போன்ற சத்துக்கள் ஏராளமாக உள்ளன. முள்ளங்கி வாய்வு தொல்லையை நீக்கும். முள்ளங்கியை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடுவதை விட முள்ளங்கி சாறு எடுத்து குடித்தால் சத்துக்கள் அனைத்தும் உடலால் உறிஞ்சப்பட்டு விடும். முள்ளங்கி சாற்றில் vitamin A, B6, C, copper, manganese, folate அமிலம், பொட்டாசியம், கால்சியம், ஜிங்க் ஆகிய சத்துக்கள் உள்ளன. முள்ளங்கி சாற்றினை வாரம் ஒரு முறை குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை என்பது எப்போதுமே ஏற்படாது. முள்ளங்கி சாறு உடலில் உள்ள அழுக்குகளை வெளியேற்றும். சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, புரோஸ்டேட் போன்ற உறுப்புகளில் உள்ள உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. முள்ளங்கி சாறு பித்தப்பை மற்றும் கல்லீரலை சுத்தம் செய்து நோய்கள் உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் என்சைம்களின் சுரப்பிற்கு உதவும். முள்ளங்கி சாறு பித்த நீரின் அளவை சீராக்கி செரிமான கோளாறுகளை சரி செய்யும். முள்ளங்கி சாறு மஞ்சள் காமாலை நோயை குணமாக்கும். முள்ளங்கி சாற்றினை அருந்தி வர சுவாச கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா மற்றும் வேறு பல நுரையீரல் பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஒரு டம்ளர் முள்ளங்கி சாற்றினை இரவு தூங்கப் போவதற்கு முன் குடித்தால் இரவில் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அடிக்கடி முள்ளங்கி சாற்றினை அருந்தி வர முகப்பருக்கள் ஏற்படாது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.